வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்துள்ள இந்த நேரத்தில் வங்கக்கடலில் அதிக புயல்கள் உருவாகும் வாய்ப்புகள் உள்ளன. தகவல் தொடர்பு எவ்வளவுதான் வளர்ந்துவிட்டாலும் மீனவர்கள் இன்னும் கலங்கரை விளக்கு மற்றும் புயல் கூண்டுகளின் மூலமாக பெறப்படும் தகவல்களை நம்புகிறார்கள். புயல் மையம் கொண்டதிலிருந்து அதிதீவிர புயலாக மாறு மாறுவது வரை மாற்றங்களை மக்களுக்கு அறிவிக்க இந்த புயல் கூண்டு ஏற்றும் முறை பின்பற்றப்படுகிறது. மொத்தம் பதினோரு வகையான புயல் கூண்டுகளின் வழியே வெவ்வேறு அறிவிப்புகளை மக்களுக்கு தெரிவிக்கின்றன. ஒன்றாம் எண் கூண்டு புயல் உருவாகக்கூடிய வாய்ப்புள்ளது என்று அறிவிக்கிறது. இரண்டாம் எண் கூண்டு புயல் உருவாகியுள்ளது என்று எச்சரிக்கை செய்கிறது. மூன்றாம் எண் கூண்டு திடீர் காற்றோடு மழை பெய்யக்கூடிய வானிலை என்று அறிவுறுத்துகிறது. நான்காம் எண் கூண்டு துறைமுகமானது புயல் அச்சுறுத்தலுக்கு ஆளாகலாம் என்று உள்ளூர் மக்களை எச்சரிக்கிறது. ஐந்தாம் எண் கூண்டு துறைமுகத்தின் இடதுபுறமாக புரை புயல் கடப்பதால் துறைமுகத்தில் கடுமையான வானிலை என்று எச்சரிக்கிறது. ஆறாவது எண் கூண்டு துறைமுகத்தின் வலது பக்கமாக புயல் கடப்பதால் துறைமுகத்தில் கடுமையான வானிலை என்று எச்சரிக்கிறது. ஏழாவது எண் கூண்டு துறைமுகம் வழியாகவோ அல்லது அருகிலோ புயல் கரையை கடக்கலாம் என்று எச்சரிக்கிறது. எட்டாம் எண் கூண்டு புயலானது தீவிர புயலாகவோ அல்லது அதிதீவிர புயலாகவோ உருவெடுத்துள்ளது என்று பொருள். துறைமுகத்தின் இடதுபுறமாக புயல் கரையை கடந்து செல்லும் நேரத்தில் கடும் புயலால் துறைமுகம் வா கடுமையான வானிலைக்கு உட்படும் என்று எச்சரிக்கிறது. ஒன்பதாம் எண் கூண்டு புயலானது தீவிர புயலாகவோ அல்லது அதிதீவிர புயலாகவோ உருவெடுத்துள்ளது என்று பொருள். துறைமுகத்தை புயல் வலது பக்கமாக கரையை கடந்து செல்லும் நேரத்தில் கடும் புயலால் துறைமுகம் கடுமையான வானிலைக்கு உட்படும் என்று எச்சரிக்கிறது. பத்தாம் எண் கூண்டு துறைமுகம் அல்லது அதன் அருகே கடந்து செல்லும் புயலால் பெரிய அபாயம் ஏற்பட்டிருப்பதாக அர்த்தம். பதினொன்றாம் எண் கூண்டு கடுமையான எச்சரிக்கை என்றும் வானிலை எச்சரிக்கை மையத்துடனான தொலை தகவல் தொடர்பு முற்றிலும் முறிந்து போனு போய்விட்டது என்று பொருள்.